பாசத்தினால கேட்குறீங்க. சொல்கிறேன். தவறு தவறு செய்து விட்டேன் மன்னா, மன்னித்து விடுவோம், மன்னித்து விடுவோம். வாங்க வாங்க பைத்தியம், இங்கதான் இருக்கியா? இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன். இப்பதான் ஒரு ஆள் உங்களை கேட்டாங்க, எங்க உங்க உறவு எங்க, எங்க உங்களோட உறவு எங்கன்னு கேட்டாங்க. மீனா வந்தாங்க, இவ்வளோ நாள் சென்று இன்னைக்கு தான் வந்தாங்க. எங்க காணோம் உங்களுடைய உறவு, எங்க காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமா, கேட்டுட்டு கொஞ்ச நேரம் மெசேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டாங்க. நான் மெசேஜ் பண்ணேன், எனக்கு பதில் மெசேஜ் பண்ணவே இல்லை. ஆமா, எங்க அம்மாவோட வாய்ஸ் கிளியோபட்ரா வாய்ஸ் மாதிரி இருக்கு, பாட்டு பாட சொல்லுங்க. இல்லை, எனக்கு கொஞ்சம் தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சேனா அதனால என்னமோ மாதிரி இருக்கு. Nice voice. ஆ, நான் பாட்டு பாடுறத கேட்டு ரஜினி முருகன் தப்பிச்சு ஓடுறாங்க. அதென்ன என்ன ஸ்பெஷல் இன்றா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எதுவுமே ஸ்பெஷல் ஸ்பெஷல் கிடையாது. மாப்பிள்ளை பேர் என்ன? ஏய், என் பையனோடதா? ஃபோன் வருதா? வெயிட்டிங். பல்லு தெரியுது. ஆனால் கேட்டப்போ அவங்க வந்துட்டு லேடிஸ்ன்னு தான் சொன்னாங்க, மீனான்னு தான் சொன்னாங்க. ம் ஆனால் அதை முன்னாடியே சொன்னீங்க ஒரு தடவை. ம் சரி, எனக்கு ஏன் பதில் மெசேஜ் வரலை? மெசேஜ் போட்டு விட்டேன்னு டவுட்டு கேட்கறதுக்காக மெசேஜ் போட்டு விட்டேன். பிரகாஷ் நடராஜன். சரி, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாரேன் மா. Okay okay. Natarajan, எந்த ஊர் நீங்கள்? எனக்கு தஞ்சைமா. தஞ்சை தஞ்சை. ம், நான் கூட ரோஜா சொல் நம்புவியா? நீங்கள் எனக்கு தெரியும், அதனால சொன்ன நம்ப மாட்டேன். அவங்க தெரியாது, அதனால சொன்னதுனால நம்புகிறேன்.
அவங்க ஃப்ரெண்டா அப்படி முன்னாடி சொன்னாங்க ஒரு தடவை ஃபோன் பண்ணும்போது. ஸோ வீட்டில் சொந்தக்கார பொண்ணுக்கு கல்யாணமா, அதில் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கா, அதனால ரொம்பலாம் லைவ்லாம் போடலை. எப்பயோ அப்பப்போ போட்டலை, ஷார்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். பார்த்தீங்களா, அப்படியே வருவீங்க, இங்கே தான் இருக்கியா, பல்லு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாய் சொல்லிட்டு போயிடுவீங்க. ம் எப்பா வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க. காசு இல்லை, ரூபாய் இரநூறுவாய் போட்டு விடுங்க, நாளைக்கு தரேன். கண்டிப்பாக போட்டு விட்றேன், கண்டிப்பாக. அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க, கண்டிப்பாக போட்டு விட்றேன். செருப்பு வாங்க தானே, விச பூச்சிக்கெல்லாம் எதுக்குங்க செருப்பு? சின்ன சின்னோண்டா இருக்கும் காலெல்லாம், அதில் எப்படிங்க செப்பல் போட்டுட்டு போவோம்? ஸோ விச பூச்சிக்கு தான் எத்தனை கால் இருக்கும், நிறையா இருக்கும்ல, இப்படி கொச கொசன்னு இருக்கும்ல கால். எந்த காலுக்கு செப்பல் போடுவீங்க? என்கிட்ட இருக்கிறது பத்து விரல் தான், ஆனால் விச பூச்சிக்கு நிறையா காலு கையின்னு நான் கொச்ச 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 கொச்சன்னு இருக்கும். எத்தனை காலுக்கு செப்பல் போடுவீங்க? எப்படி போட்டுட்டு நடப்பீங்க? இப்படிதானே நடப்பீங்க. ஏன் விசப்பூச்சி என்ன ரொம்ப நாளாச்சு வரவே இல்லை, என்னாச்சு? காட்டுல அமேசான் காட்டுல தொலைந்து விட்டீர்களா? இப்பதான் அது என்னது உம் இடம் தெரிஞ்சு பறந்து வந்தீங்களா? ஒரு குருவி ஒன்று உட்கார்ந்து இருந்துச்சு, போயிடுச்சா? போயிடுச்சு. அது ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. அப்ப நினைச்சேன் உங்களோட நினப்பு லைட்டா வந்துச்சு, வந்துட்டீங்க நீங்க, பார்த்தீங்களா? ம் என்னது இது? தஞ்சாவூர் சீமையிலே நான் தாவி வந்த பொன்னையம்மா, பஞ்சம் தீர பூமியிலே நான் பாய்ந்து வந்த கன்னியம்மா. பாடுங்க. எனக்கு அந்த பாட்டெலாம் தெரியாது. இதெல்லாம் பழைய.